Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு karunyaplus அறுநூற்றி ஏழாவது Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற நம்பர்ஸ் உங்கள் கெஸிங்ஸோட மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்துக்கோங்க, ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு karunyaplus அறுநூற்றி ஏழாவது Draw guessing. Four D number D number பார்த்தீங்கன்னா நாலு அல்லது மூணு வந்திருக்கு. என்னோட கெஸிங்ஸில் நாலு ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணு இருந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் அஞ்சு ஒன்பது ஏழு, பி போர்டில் ஏழு அஞ்சு ஜீரோ, சி போர்டில் நாலு ஏழு ஜீரோ. ஸோ போர்ட்லேயே நம்ம டேரெக்டாக போர்டு தான் ஃபுல்லாக guessing எடுக்கிறோம். இந்த மெத்தடில் ஃபுல்லாகவே நமக்கு போர்டு டேரெக்ட் டேரெக்டாக வின்னிங் எடுக்கிறவங்க மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. அதிகபட்சமாக வின்னிங் டூ டிஜிட் நம்ம வின்னிங் வாங்கிட்டே இருப்போம் இதில். ஸோ அந்த மெத்தடில் நம்ம guessing எடுத்து கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த ஏ போர்டில் அஞ்சு ஒன்பது ஏழும், பி போர்டில் ஏழு அஞ்சு ஜீரோவும், சி போர்டில் நாலு ஏழு ஜீரோ வந்துருக்கு. இதில் ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏபியில் அஞ்சாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. ஏ போர்டு ஏபியில் அஞ்சு, அதே மாதிரி மூணு போர்ட்லேயுமே ஏழாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. பிசியில் ஒன்பதாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. ஸோ ஏழு அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. இதில் ரெண்டு நம்பர் அதிகபட்சமாக இருக்க வாய்ப்பு இருக்கும். அந்த மெத்தடில் நான் guessing எடுத்திருக்கேன். ஸோ அது நான் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்க நம்பர் ஏழு அஞ்சு. உங்கள் கெஸிங்ஸில் ஏழு அஞ்சு எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஏபியில் ஏபியில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கோம். நம்ம கெஸிங்ஸில் ஆல் போர்டில் ஏழும் ஏபி போர்டில் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ஜீரோ நாலு எழுபத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு. ஸோ டபுள்ஸ் வந்துச்சுன்னா டபுள் செவன் டபுள் ஃபைவ் நம்ம எதிர்பார்க்குறோம். Double seven double five seven five five seven seven four four seven ஐம்பத்தி நாலு ஜீரோ நாலு நைன் செவன். ஸோ ஏழு ஃபுல்லாகவே மேட்ச் பண்ணியிருக்கோம். அஞ்சாம் நம்பர் வரலாட்டி ஒன்பது மேட்ச் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ அஞ்சு வரல அப்படின்னா ஒம்பது மேட்ச் பண்ணியிருக்கோம். டபுள்ஸ் வந்தால் டபுள் செவன் எடுத்திருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா போர்டில் என்ன கொடுத்துருக்கோமோ அதை டேரெக்டாக மேட்ச் பண்ணியிருக்கேன். ஐநூற்றி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி எழுபது எழுநூற்றி நாலு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஸோ நம்ம எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரிப்பீட்டடாக இருக்கும். போர்டில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி நாலும் எழுநூற்றி எண்பத்தி நாலும். ஸோ பாக்ஸ் எடுக்கிறவங்க அந்த ஐநூற்றி எழுபத்தி நாலு எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஒரு ஒரு ரெண்டு ஒரு நம்பரும் தொள்ளாயிரத்தி பதினாறு ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ இந்த ஐநூற்றி எழுபத்தி ஏழை மேட்ச் பண்ணி ஃபுல்லாக போகும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுங்கிறது சப்போர்ட்டில் எடுத்துக்கோங்க. ஸோ தொள்ளாயிரத்தி பதினாறு மேட்ச் பண்ணுறவங்க ஒரு நம்பர் எடுத்துக்கோங்க. பாக்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு ஒரு guessings மெத்தடும் தொள்ளாயிரத்தி பதினாறு ஒரு மெத்தடும். நம்ம மெத்தி நம்ம ரெண்டு மெத்தட் எடுப்போம் எப்போதுமே.
இந்த ரெண்டு மெத்தடில் ஐநூற்றி எழுபத்தி நாலு ஒரு மெத்தடும் தொள்ளாயிரத்தி பதினாறு ஒரு மெத்தட் நம்ம கெஸிங்ஸில் வந்திருக்கு. டேரெக்டாக போர்டு மேட்ச் பண்ணுறவங்க கூட மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்ட்ரா எடுத்து முடிகிறவங்க ஐநூற்றி எழுபத்தி நாலையும் தொள்ளாயிரத்தி பதினாயிரம் டேரெக்டாக போர்டு மென்ஷன் பண்ணிக்கலாம். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் மென்ஷன் பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு போர்டுக்கு ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகும். எக்ஸ்ட்ரா எடுக்கிறவங்க ஏபிசிஎஸ் எடுக்கிறவங்க இதை மட்டும் மேட்ச் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி ஏழு, ஜீரோ எழுபத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தி ஏழு. ஃபோர்டி நம்பர் பாருங்கள், நாலு ஐநூற்றி எழுபத்தி ஏழு, நாலு ஐநூற்றி எழுபத்தி நாலு, நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, மூணு தொள்ளாயிரத்தி பதினாறு. ஐநூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி நாலும் மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஐநூற்றி எழுபத்தி ஏழு நாலு மிஸ் ஆனிச்சுன்னா நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அந்த மெத்தடில் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம கெஸ்ஸிங்ஸு. ரிப்பீட்டர் நம்பர் அஞ்சு ஏழு ஜீரோ இந்த மூணு நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. இதில் நம்ம சேர்த்துருக்க நம்பர் நாலாம் நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ இதில் ஏ போர்ட்லேயும் ஒரு மெத்தடில் சான்ஸ் இருக்குங்கிறதுக்காக தான் நம்ம நாலாம் நம்பர் மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சி போர்டில் இருந்தாலும் ஏ போர்ட்லேயும் ஒரு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மெத்தடில் நான் எடுத்திருக்கேன். அதை மேட்ச் பண்ணி தான் நாலு ஏழு அஞ்சு ஜீரோ இந்த நாலு மெத்தட். ஓகே, நாலு நம்பர் நம்ம எடுத்திருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. அதே மாதிரி பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ போட்டோன்னே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம டியர் வந்து தொடர்ச்சியாக வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். எப்போதுமே என்றைக்குமே ரெண்டு ஷூமே ரெண்டு டூ டிஜிட் வின்னிங் வாங்கியிருந்தோம். டேரெக்டாக வின்னிங் வாங்கியிருந்தோம் டூ டிஜிட்டுமே. all board எப்போதும் போல் சிங்கிள் நம்பர் தான் கொடுக்குறோம். தொடர்ச்சியாக வின்னிங் இருக்குது. ஸோ டியரை ஜாயின் பண்ணுறவங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, okay, thank you, all the best friends.